நம்ம விஜய் காவேரியை பிரிக்கணும்னு நினைக்கிற பாட்டியை யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரொடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். ஒரு அளவுக்கு தாங்க எல்லாமே பொறுத்துக்க முடியும். அந்த மாதிரி தான் நம்ம விஜயோட நிலைமையும். நாய் போல் நம்ம விஜயும் காவேரி பின்னாடியே வந்து சுற்றிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் காவேரி மற்றவங்க பேச்சை கேட்டுட்டு இப்படிலாம் பண்ணுறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லைங்க. விஜயை நம்ம காவேரி ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ரெண்டு பக்கத்துல இருந்தும் நம்ம பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. இந்த விஷயத்தில் என்னை பொறுத்தளவு காவேரி மேலே தாங்க முழுக்க முழுக்க தப்பு. இது காவேரியோட வாழ்க்கை, காவேரி தான் முழுக்க முழுக்க முடிவெடுக்கணும். காவேரி விஜய் இவங்க ரெண்டு பேரும் தான் முடிவெடுக்கணும். ஆனால் அப்படியா நடக்குது? இவங்க வாழ்க்கையில் வந்து மற்றவங்க தான் எப்போ பார்த்தாலுமே முடிவெடுக்கிறது. காவேரி விஜயை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க. ஆக மொத்தத்தில் பாவம் விஜய்க்கு வந்து எதுவுமே வந்து காவேரி எதுக்காக அப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு கூட இப்போ வரைக்குமே அவருக்கு தெளிவான ஆன்சர் கிடைக்கல. ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டாரு. அதனால் நம்ம காவேரிக்கிட்டையுமே வந்து செம கோவத்தோட தான் பேசிட்டு போகிறாரு. ஏன்னா காவேரி குழந்தைய பற்றியும் யோசிக்க மாட்றாங்க. அங்கே போக இங்கே போக தன்னோட குடும்பம் குடும்பம்னு சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஓகே தான், குடும்பம் முக்கியம்தான். ஆனால் இந்த மாதிரி டைமில் கொஞ்சம் குழந்தையும் யோசிச்சு பார்க்கணும்ல. ஒன்று அந்த விஷயத்த வந்து வீட்டில் வந்து சொல்லணும். இந்த மாதிரி டைமில் வந்து கண்டிப்பாக காவேரிக்கு வந்து கேரிங் ரொம்பவே முக்கியம். ஆனால் அவங்க வந்து ரொம்பவே அசால்ட்டாக இருக்கிறாங்க. கேட்டால் என்னோட குழந்தை என்ன மாதிரி தைரியமாக வீரமாக பிறக்கும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறாங்க. அதை விட பாட்டி இப்போது சொர்ணாக்காவாக மாறிட்டாங்க போல், அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. தாத்தாவுக்கு பாட்டி பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா இப்போது டிவோர்ஸ்க்கான எல்லா ஏற்பாடுமே வந்து செஞ்சிட்ருக்குறாங்க விஜய் காவேரிக்கு. தாத்தாவுக்குமே தெரிய வருது. தாத்தாவுமே பாட்டியை வந்து திட்டுறாங்க, இதெல்லாம் பண்ணுறது ரொம்பவே தப்பு, விஜய் காவேரியோட வாழ்க்கை அவங்க தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் பாட்டி வந்து கேட்குற மாதிரி இல்லை. இல்லை விஜய்க்கு வந்து காவேரி சரிப்பட்டு வர மாட்டா, காவேரினால விஜய்க்கு வந்து தொடர்ந்து பிரச்சனை தான் வரும் பசுபதினால. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ நாள் அவள் பின்னாடியே வந்து தகுதிக்கு மீறி விஜய் வந்து தாங்கிட்டே இருப்பான், போதும் இதோட அந்த காவேரிக்கு வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம தாத்தாவுக்கு சுத்தமாக பிடிக்கல தான். இதுக்கப்புறமும் பாட்டிக்கிட்ட பேசுகிறது வந்து வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா ரொம்பவே கோவமாக என்னமோ பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிடுறாங்க. இவங்க இங்கே அட்வொகேட்டை வர சொல்லி இந்த மாதிரி என்னென்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அந்த டிவோர்ஸ் பேப்பரை மட்டும் வாங்கிட்டு இங்கே நம்ம காவேரி வீட்டுக்கு வந்து வராங்க. பாட்டியையும் விஜயோட சித்தியும் பார்த்ததுமே காவேரி இருந்துக்கிட்டு வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாயார வந்து கூப்பிட்றாங்க. ஆனால் பாட்டி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி உங்ககிட்ட உறவாடலாம் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவாகரத்து பேப்பரை வந்து காவேரி கிட்ட வந்து நீட்டுறாங்க. இதில் சைன் போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. என்ன பாட்டி இது, இதில் எதுக்காக நான் சைன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இது வந்து விவாகரத்து பேப்பர் தான், இதில் நீ சைன் போட்டு கொடுத்தா மட்டும் போதும், அதை அதோட வந்து உனக்கும் விஜய்க்கு இருக்கிற உறவு மொத்தமாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம காவேரியோட மனசு அப்படியே சுக்குநூறாக உடஞ்சிருது. அப்படியே பயங்கர அதிர்ச்சியில் நிற்கிறாங்க.
சாரதாமாவும் ரொம்பவே ஷாக்கில் தான் இருக்கிறாங்க. இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. நம்ம குமரன் இருந்துக்கிட்டு பாட்டியை வந்து சத்தம் போடுறாங்க. என்ன பாட்டி நீங்கள் பண்ணுறது கரெக்டாக சொல்லுங்கள், இந்த விஷயம் வந்து விஜய்க்கு தெரியுமா ஃபஸ்ட்டு? ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? விஜய் காவேரியோட வாழ்க்கையில் அவங்க தான் முடிவெடுக்கணும், நீங்களே முடிவெடுத்துக்கிட்டால் எப்படி? அவங்களோட சந்தோஷம் வந்து இதனால் தொலைஞ்சு தான் போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, பெரியவங்க நாங்கப்பா, நல்லா யோசிச்சு தான் முடிவெடுத்துருக்குறோம். காவேரி வந்து விஜய்க்கு க சரிப்பட்டு வரமாட்டா, சரிங்களா? இவ்வளோ நாள் விஜயும் எவ்வளவோ சுற்றி பார்த்தா, நாய் மாதிரி உங்கள் வீட்டு பக்கமே தான் வந்து இரு இருந்தா. இப்போ வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணீங்க சொல்லுங்கள்? எங்கள் என் பேரனை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்த தான் செஞ்சீங்க. உங்களால் மட்டுமா அவன் கஷ்டப்படு பட்டான்? அந்த பசுபதி ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணிட்டான். போதும்டா, உங்களுக்கு பெரிய கும்பிடு, உங்கள் குடும்பத்துக்கே பெரிய கும்பிடுப்பா. தயவு செஞ்சு என் பேரனை வந்து விட்டுருங்க. எங்களுக்கு அவனோட சந்தோஷம்தான் முக்கியம். அவன் சின்னதாக கஷ்டப்பட்டால் கூட எங்களால் வந்து தாங்கிக்கவே முடியாது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து அவனை அந்தளவுக்கு நாங்கள் வந்து நல்லாவே வளர்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் அவன் வந்து சந்தோஷமாக இருந்துட்டு உங்களுக்காக போய் போய் அவன் கஷ்டப்படணுமா? அந்த காவேரிக்காக அவன் வந்து ரொம்பவே துடிக்கிறான். சுத்தமாக எங்களுக்கெல்லாம் பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே காவேரிக்கு என்ன பேசுகிறதுனே தெரியலை. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டன்னாகி நின்றுட்டு இருக்கிறாங்க. உடனே விஜயோட சித்தி, காவேரி என்ன என்ன யோசிச்சுட்டு இருக்கிற? யோசிக்கலாம் இதில் எதுவுமே கிடையாது. விஜய் நல்லா இருக்கும்னு நினைக்கிறியா, இல்லை அவனுக்கு பசுபதினால எதுனால ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஜய் நல்லா இருக்கணும், விஜய் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ எதுக்கு தயங்குற, இந்தா இந்த பேப்பரில் உடனே சைன் போட்டு கொடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரியுமே அந்த பேப்பரை வந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு அதை பார்த்து அதை படிக்கவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு, இங்கே பாரு காவேரி, மற்றவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீ அவங்களுக்காக எந்த ஒரு முடிவுமே எடுக்காத. நீ விஜய் மேலே எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கிற, காதல் வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதே மாதிரி உன்னை விட விஜய் உன் மேலே பல மடங்கு காதல் வச்சிருக்கிறாரு, அதுவும் தெரியும். எல்லாத்தையும் யோசிச்சு முடிவெடு சரியா காவேரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டி சித்தி ரொம்பவே கட்டாயப்படுத்துகிறாங்க. இங்கே பாருங்கள் காவேரியை நீங்கள் வந்து குழப்பாதீங்க, ஆல்ரெடி இதை பற்றி நான் அவகிட்ட வந்து பேசிட்டேன். அவள் சரி விஜய் விஜய் வாழ்க்கையை விட்டு அவள் போகிறதா முடிவெடுத்துட்டா. இப்போ எதுக்கு கங்கா நீ தேவையில்லாமல் அவளை போட்டு குழப்பிட்டு இருக்கிற? விஜய் வாழ்க்கையை விட்டு காவேரி போடுறது தான் நல்லது. விஜய்க்கு மட்டும் இல்லை எங்களுக்கும் ரொம்பவே நிம்மதி. ரொம்பவே வந்து எல்லாருமே கஷ்ட கஷ்டப்பட்டுட்டோம். வயசான காலத்தில் இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, பாட்டி நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, நான் விஜய் வாழ்க்கையில் இருக்க மாட்டேன், நீங்கள் இதெல்லாம் நினச்சி வந்து ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் தாத்தா விஜய் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா வாயால் வாயால் சொன்னால் பத்தாது காவேரி, இந்த பேப்பரில் நீ சைன் போட்டு கொடுத்தாதான் சரியா, அப்போ தான் நாங்கள் நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு இந்தோ இந்தா சைன் போட்டு தந்துடுறேன் பாட்டி, நீங்கள் கவலைப்படாதீங்க, எனக்கு விஜய் தான், விஜய் சந்தோஷம்தான் முக்கியம். நான் விஜய் கூட வாழ்கிறத விட அவர் தூரமாக இருந்தாலும் அவர் வந்து நல்லா நீண்ட ஆயுளோட ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும், அது போதும் எனக்கு. நான் எங்கேயாச்சும் போயிடுறேன், அவர் கண்ணு முன்னாடி இருக்காத மாதிரி நான் எங்கேயாச்சும் தூரமாக போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சைனுமே இந்த பேப்பரில் வந்து போட போகிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி அப்படியே கீழே மயங்கி விழுந்துடுறாங்க. எல்லாருமே ரொம்பவே பதட்டப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. காவேரியை எழுப்புறாங்க. காவேரி என்னாச்சுடி எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா எழுப்புறாங்க. ஆனால் காவேரி எந்த ஒரு ரியாக்ஷனுமே இருக்கிறாங்க. உடனே பாட்டி சித்தி இருந்துக்கிட்டு அப்போ கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட மனச்சாட்சியே இல்லாமல் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. காவேரி சும்மா நடிக்காத, எழுந்துரு, இந்த விஷயத்துல இருந்து நீ வந்து அப்படியே தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே நீ இப்படிலாம் நடிச்சிட்டு இருக்கிற, நீ கண்டிப்பாக சைன் போட்டு கொடுக்கணும், இல்லைன்னா உன்னை விடவே மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே சாரதாம்மா வந்து செம கோவப்படுறாங்க. நீங்களாம் மனுஷங்க தானே, ஏன் இப்படிலாம் வந்து பண்ணுறீங்க, அவளோட நிலமை இப்போ எப்படி இருக்குது, பாவம், அப்படிப்பட்ட நிலமையில கூட அவளை வந்து இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க. என் பொண்ணு வந்து நடிக்கிறவெல்லாம் கிடையாது, அவள் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணவே மாட்டா, அவளுக்கு ஏதோ ஆயிடுச்சு, தயவு செஞ்சு நீங்கள் கிளம்புங்க, உங்களுக்கு விவாகரத்து பேப்பரில் சைன் போட்டு தானே தரணும், காவேரி மயக்கத்துலேருந்து எழுந்ததுக்கப்புறம் அவள் கண்டிப்பாக போட்டு தருவா, நீங்கள் இப்போ கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு கண்டிப்பாக இந்த பேப்பர்லாம் காவேரி சைன் போட்டு தான் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட பேசிட்டு வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி ஃபேஸில் வந்து தண்ணியெல்லாம் தெளித்து பார்க்குறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சுயநினைவுக்கே வரல. எல்லாருமே ரொம்பவே பயந்துடுறாங்க, என்னாச்சு காவேரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி வந்து காவேரி தலைவலிக்குது தலைவலிக்குதுன்னு வேற சொல்லிட்டு இருந்தா, இதனால பிரச்சனையாக இருக்குமோ, நம்ம லேட் லேட் பண்ண வேணாம், நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிடலாம்ப்பா குமரா அப்படின்னு சொல்லிட்டு குமரனை ஆட்டோ இல்லை கார் வந்து பிடிப்பா அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம குமரனுமே வேகமாக ஓடி போயிட்டு ஒரு ஆட்டோவை ரெடி பண்ணி இங்கே காவேரி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரே பதட்டத்தோடு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு செக்கப்பும் போயிட்டுருக்குது. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட கேட்கும்போது, என்னம்மா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க, இந்த மாதிரி டைமில் வந்து அவங்க ரொம்பவே டிப்ரெஷன் ஆகக்கூடாது, அவங்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும், அவங்களுக்கு ரொம்பவே வந்து பிபி இதாயிருச்சு அதிகமாயிடுச்சு, இது மட்டும் இல்லாமல் அவங்க ரொம்பவே இப்போ வீக் ஆகிட்டாங்க, இதுக்கு முன்னாடிலாம் செக்கப் வரும்போது அவங்க ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, ஹெல்த்தியாக இருக்கிறா இருந்தாங்களே, இப்போ என்ன ஆச்சு, அவங்க ஹஸ்பண்ட் எங்கே, அவர் கூட அன்றைக்கி வந்திருந்தாரே, அவர்கிட்ட தெளிவாக தானே சொல்லி அனுப்பிச்சி விட்டேன், அப்புறம் ஏன் இந்த பொண்ணை இந்த நிலமையில அவர் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அப்படியே இந்த காவேரியோட மொத்த குடும்பம் பயங்கரமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னது காவேரி கர்ப்பமாக இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்டே வந்து கேட்குறாங்க. அந்த பொண்ணுக்கு நீங்கள் என்ன வேணும், எல்லா பேரும் ஒரே குடும்பம் தானே, இல்லை வேறு ஏதோ பக்கத்து வீடு அந்த மாதிரியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க.
இல்லைங்க டாக்டர், எங்கள் எங்கள் வீட்டு பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அப்புறம் என்ன எதுவும் தெரியாத மாதிரி கேட்குறீங்க? அந்த பொண்ணு இப்போது ஃபோர் மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது, என்ன எதுவுமே உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொ சொல்லவும் இங்கே எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. இங்கே சாரதா ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடி கங்கா, டாக்டர் என்னென்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, ஒன்றுமே புரியலையே. அப்போவே வந்து அத்தை சொன்னாங்க, காவேரி வயிற்றை பார்த்துட்டு என்ன இவ மாசமாக இருக்கிற மாதிரியே வந்து இருக்கிற, வயிறு இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காவேரி அது இதுன்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டா, வயிற்றை தொடக்கூட விடலை. அப்போது இதுக்கெல்லாம் காரணம் இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா இருந்து கூட சொல்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு ஆமாம் சாரதா இருக்கலாம், எனக்கு அப்போவே சந்தேகமாக தான் இருந்துச்சு, அவள் புள்ளத்தாச்சி யூனிட்டாக தான் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கங்கா ரொம்ப அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே குமரன் இருந்துக்கிட்டு கங்காவை சமாதானப்படுத்துகிறாங்க. ஏன் கங்கா அழாத, இந்த மாதிரி டைமில் வந்து நீ அழக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க, என்னால் இந்த விஷயத்தை ஏற்றுக்கவே முடியலை, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இது சந்தோஷமான விஷயந்தான், ஆனால் காவேரி இந்த விஷயத்த மறைச்சி வச்சு மனசுக்குள்ளேயே வச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்திருப்பா, பாவம் தானேங்க அவள். நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்குது. அவள் முன்னாடியே என்ன வந்து எல்லாருமே அவ்வளோ கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க, அவள் அவ்வளோ அவள் கண்டிப்பாக ஏக்கப்பட்டிருப்பா, கஷ்டமாக தானே இருக்கும் அந்த அந்த நிலமையில அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரி நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க கங்கா இருந்துக்கிட்டு. இங்கே சாரதாமாவும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் காரணம் நான் தான், எனக்கு பயந்துக்கிட்டு தான் காவேரி இந்த விஷயத்த வந்து சொல்லாமல் மறைச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டி இருந்துக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு காவேரியை திட்டிகிட்டு இருக்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு இப்போ எதுக்கு காவேரி நீ வந்து திட்டிகிட்டு இருக்கிற தேவையில்லாம அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் ஒன்றும் தேவையில்லாமலாம் திட்டலை, அவள் ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறா, சைன் போட்டு சைன் போர்டு தர சொன்னால் சைன் போர்டு தரணும்ல, அதை விட்டுட்டு சும்மா ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறா, அப்படியே மயக்கம் வர மாதிரி அப்படியே உடம்புக்கு முடியாத மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே தாத்தா பதறாரு, என்னாச்சு காவேரிக்கு, என்னதான் நடந்துச்சு அங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே தாத்தா பிடிச்சி பாட்டியை செம்மையாக திட்டுறாங்க. காவேரியை பற்றி உனக்கு தெரியாதா, அவள் என்ன நடிக்கிற பொண்ணா, அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, ஆளாளுக்கு அந்த பொண்ணை போட்டு இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்களே, கொஞ்சம் கூட உங்களுக்கு மனச்சாட்சியே இல்லையா? காவேரி எந்த மாதிரி கேரக்டர் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு வர்றதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா செம்மையாக திட்டிட்டு இங்கே காவேரியை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறாரு. கூடவே பாட்டியும் இங்கே விஜயோட சித்தியும் நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எதுக்கு எல்லாமும் பண்ணிட்டீங்களே, உங்களால் தான் காவேரிக்கு இப்போ நிலமை, அவள் இப்போ எப்படி இருக்கான்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு உடனே குமரனுக்கு கால் பண்ணுறாரு தாத்தா. என்னாச்சு வி என்னாச்சு குமரா, இந்த மாதிரி விஷயத்த கேள்விப்பட்டேன், பாட்டி கொஞ்சம் லூசுத்தனமாக இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கிறா நம்ம விஜய் மேலே இருக்கிற பாசத்தினால, காவேரி இப்போ ஓகே தானே, எப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்காக கேள்வி மேலே கேள்வியாக தாத்தா இருந்துக்கிட்டு கேட்குறாரு. இங்கே நம்ம குமரன் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, இந்த விஷயத்த வந்து நம்ம எல்லாருக்கிட்டே இருந்தும் மறைச்சிருக்கிறா, இப்போதைக்கு அவளோட கண்டிஷன் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுமே இங்கே நம்ம தாத்தா கண்கலங்க ஆரம்பிச்சிடாரு. இதை பார்த்த பாட்டி இருந்துக்கிட்டு என்னாச்சுங்க, இப்போ எதுக்காக வந்து நீங்கள் கண் கலங்குறீங்க, காவேரிக்கு என்னாச்சு, ஒன்றும் இல்லை பிரச்சனை, நாங்கள் கூட அவள் சும்மா கையெழுத்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம், அப்போது காவேரிக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டியும் எங்கள் விஜயோட சித்தியும் கேட்க எங்கள் தாத்தா இருந்துக்கிட்டு காவேரியோட நிலைமையை பற்றி சொல்கிறாங்க. காவேரி இப்போ என்ன நிலைமையில இருக்கிறா தெரியுமா, அவகிட்ட போயிட்டு நீ விஜயை விட்டு பிரியணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறியே, என்னதான் சொல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி என்ன நிலைமையிலங்க விஜய் இருக்கு காவேரி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு கேட்க, இப்போது காவேரி நம்ம வீட்டு வாரிசை சுமந்துட்டு இருக்கிறா நாலு மாதம். இதை கேட்டதும் பாட்டி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. ஒரு பக்கம் அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது. எங்க இதை அவள் முன்னாடியே சொல்லியிருந்தா நான் இப்படிலாம் அவளை பேசி கஷ்டப்படுத்தியிருக்க மாட்டேன்லங்க, இந்த ஒரு நிலைமையில போயிட்டு அவளை நான் பேசி ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேங்க, வாங்க போகலாம், கண்டிப்பாக விஜய் காவேரி தான் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு சொல்ல, இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன் எதுனாலும் யோசிச்சு இது பண்ணு, இது விஜய் காவேரியோட வாழ்க்கை, அவங்க முடிவெடுத்துக்கட்டும்னு சொன்னேன், கேட்டையா பாரு, இப்போ நீ இப்படிலாம் பேச போய் தான் காவேரிக்கு இப்போ இப்படிப்பட்ட நிலமை, அவள் கண்டிஷன் இப்போ கொஞ்சம் இதாக தான் இருக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டியுமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் சித்திக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கிளம்பி போகிறாங்க. இங்கே இன்னுமே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு கண் விழிக்கவே இல்லை. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு இங்கே வெளியே நின்றுவே வந்து பார்க்குறாங்க. இங்கே சாரதா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. காவேரி காவேரியோட நிலமை தெரியாமல் நான் பேசிட்டேன் சாரதா, மன்னிச்சிடு, நீங்களாச்சும் ஒரு வார்த்தை சொல்லியிருந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்களுக்கும் இந்த விஷயம் இப்போதாம்மா தெரியும், காவேரியை நினச்சா எங்களுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ பெரிய விஷயத்த மனசுலேயே வச்சுட்டு அவள் கஷ்டப்பட்டு இருந்திருக்கிறா, எங்களால் இதை நினச்சி கூட பார்க்க முடியல. இந்த மாதிரி டைமில் எல்லா பொண்ணுங்களும் எதிர்பார்க்குறது ஃபேமிலியோட அன்பு அரவணைப்பு தான், அதையும் நாங்கள் காவேரிக்கு வந்து கொடுக்கல, அவளுக்கு ரொம்பவே கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், அவள் இடத்துல தான் கங்காவுமே இருந்தா, அவளை நாங்கள் நல்லா பார்த்துக்கிட்டோம், அவளுக்கு கண்டிப்பாக அந்த ஏக்கம் இருந்திருக்கும், பாவம் காவேரி, எப்போதுமே அவள் இப்படி தான், எந்த ஒரு கஷ்டம்னாலும் தன் மனசுக்குள்ளேயே வந்து பூட்டி வச்சுக்குவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாட்டி போயிட்டு காவேரி கிட்ட போயிட்டு உள்ளே போயிட்டு பேசுகிறாங்க. காவேரி கண் திறந்து பாருமா, உன்னை போயிட்டு நான் விஜய் கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினச்சிட்டேனம்மா, என் உன் வயிற்றுல எங்கள் வீட்டு வாரிசு வளருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருந்துருக்கலாம்ல, என்னோட மனசு கொஞ்சம் மாறி இருந்திருக்கலாம்மா, தப்பு பண்ணிட்டோம், உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டோம், பாட்டியை நீ மன்னிக்க மாட்டியா, தயவு செஞ்சு கண் விழிச்சு பாருமா, பாட்டி வந்திருக்கிறேன், எங்கள் எல்லார் மேலேயும் உனக்கு ரொம்பவே பாசம்தான் தெரியுமா, எனக்கு என் பேரன் மேலே இருக்கிற பாசம் வந்து கொஞ்சம் என் கண்ணை மறைச்சிருச்சு, உன் மேலேயும் எனக்கு பாசம் இருந்தது தான், ஆனால் பசுபதினால விஜய்க்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்தனால அதனால் வந்து நீ கா விஜயை விட்டு பிரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முடிவெடுத்துட்டேன். என்னோட தப்பு தாம்மா, உன்னை நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். தயவு செஞ்சு கண் விழிச்சு பாரும்மா காவேரி. இதுக்கப்புறம் வந்து நான் கண்டிப்பாக உன்னையும் விஜயும் பிரிக்கணும்னு நினைக்கவே மாட்டேன். நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளை. Thank you for வாட்சிங்.